Hi students, welcome to Chennai I A S Academy. Group டூக்கான interview oral test போகிறவங்க அதுக்கு முன்னாடி ஓகேங்களா, அப்போ டேட் சொல்றதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன ஒர்க்கெல்லாம் நீங்கள் பார்த்து வைக்கணும், ஓகேங்களா, என்னென்ன தகவல்கள்லாம் சேகரித்து வைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம அடுத்தடுத்து கைடன்ஸ் வீடியோஸ் வந்து ஆல்ரெடி சார் ஒரு சார் வந்து எப்படி ஒரு இன்டர்வியூனா எப்படி நடக்கும், எந்த மாதிரி கேள்வி அமையும் விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க. ஓகே, இப்போ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்குறோம்னா, ஒரு இன்டர்வியூ அப்படின்னாலே உங்களுடைய பர்சனாலிட்டி டெஸ்ட் பண்றது, பர்சனாலிட்டி உங்களுடைய பர்சனல் சம்பந்தமான கேள்விகளை டெஸ்ட் பண்றதுக்கு பேர் தான் இன்டர்வியூ ஓரல் டெஸ்ட். அப்போ கண்டிப்பா எப்படி கேள்வி அமையும், நீங்க படிச்சதுல இருந்து, நீங்க வந்து அதுக்கப்புறம் என்ன ப்ரொஃபஷனல் மேபி எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தீங்கன்னா அதுல இருந்து, அதுக்கப்புறம் ஜென்ரலாக நடப்பு நிகழ்வுகள்ல இருந்து, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய அப்பா அம்மா வேலை பார்க்கறதுல இருந்து, இந்த மாதிரி கேள்வி அமையும். அதை தாண்டி உங்களுடைய மாவட்டம், ஓகே, உங்களுடைய சொந்த நேட்டிவ் மாவட்டத்திலிருந்து கேள்வி. இதே இது யூபிஎஸ்சி எக்ஸாம்லாம் போனீங்க வச்சுக்கோங்களேன், நீங்க எந்த ஸ்டேட்ல இருந்து வரீங்களோ அந்த ஸ்டேட்டை பத்தி கேட்பாங்க. ஓகே, இப்போ நம்ம எழுதுறது வந்து ஒரு ஸ்டேட்குள்ள இருக்கக்கூடிய எக்ஸாமினேஷன், அதனால நீங்க எந்த மாவட்டத்தில இருந்து வரீங்களோ அந்த மாவட்டத்தில இருந்து கேள்விகள் அமையும். ஓகேங்களா, அப்போ அதுதான் என்ன சொல்றோம்னா, ஒரு மாவட்டத்தை பற்றி நம்ம எப்படிதான் தகவலை சேகரிக்கணும். தமிழிலே பார்த்துருப்பீங்க, ஒரு மாவட்டத்தை பற்றி நம்ம எப்படி தான் தகவலை சேகரிக்கணும், உங்களுக்கு அந்த அந்த மாவட்ட அந்த கேள்விகள் இன்டர்வியூல இருந்து எந்த மாதிரியான கேள்விகள் இருக்கும். ஓகேங்களா, இதுதான் வந்து நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ சும்மாலாம் கிடையாது, மாவட்டத்தை தகவல்களை சேகரிப்பது வந்து சாதாரண காரியம் கிடையாது. நமக்கு தெரிஞ்சது சும்மா சாதாரணம், இது வேலூர் மாவட்டம், வேலூர் மாவட்டத்துக்கு தாலுகா இருக்கு, இந்த மாதிரி ரொம்ப பேசிக்கா படிக்கக்கூடாது, ரொம்ப நுணுக்கமான விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும். அதை எப்படி அப்ரோச் பண்ணணும்னு தெரியாம பாதி பேர் இருப்பீங்க. அதனாலதான் ஒரு சின்னதாக ஒரு கைடன்ஸ்க்காக எப்படி உங்களுடைய மாவட்டத்தை பற்றி தகவல் சேகரிக்கலாம் சொல்லிட்டு ஒரு ஆறா பிரிச்சிருக்கேன், ஃபர்ஸ்ட் காமிக்கிறேன். சரிங்களா, எத்தனை ஒரு ஆறு டிவிஷனா பிரிச்சிருக்கேன் பாருங்க. என்ன டிவிஷன் எல்லாத்துக்கு கீழையும் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஒண்ணு பெயர் காரணம், அடுத்து நபர்கள், அது என்னன்னு சொல்றேன், இடங்கள், அடுத்து சிறப்பு, அடுத்து ஜியாகிரபிக்கலா, அடுத்து எக்கனாமிக்கலா. ஓகே, மொத்தம் ஆறு செக்ஷனா. ஓகே, உங்க மாவட்டத்தை பற்றி நீங்க படிக்கிறதுக்காக சின்னதா ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு இல்லை ஒரு நாலஞ்சு ஏ ஃபோர் ஷீட் எடுத்து இந்த மாதிரி ஆறு டாபிக்கா பிரிச்சு வச்சுக்கோங்க. சரிங்களா, உங்க மாவட்டத்தை பற்றிய டீட்டெயில்டு அனலைசிஸ் உங்களுக்கு தெரியணும். சாதாரண போஸ்ட் கிடையாது. நீங்க போக போறது ஒரு டைரக்ட் பீப்புளை கான்டாக்ட் கான்டாக்ட் பண்ணக்கூடிய ஒரு போஸ்டிங்ஸ், குரூப் ஒன்னுக்கு அடுத்த நிலைமை இருக்கக்கூடிய குரூப் டூ போஸ்டிங்ஸ். ஓகேங்களா, அதனால கண்டிப்பா நீங்க உங்க மாவட்டத்தை பத்தி ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கணும். ரொம்ப பேசிக்கா தெரியாம ரொம்ப தெளிவா லூக் அண்ட் கார்னர் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். இப்போ அதுக்காக என்ன பண்ணலாம் சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, பெயர் காரணம் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா பெயர் காரணம் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும், ஒரு சில மாவட்டத்துக்கு தான் பெயர் காரணம் வந்து பெரிய அளவுக்கு இருக்காது. ஆனா ஒரு சில மாவட்டத்துடைய பெயர் காரணம் வந்து அதுக்கு பெரிய கதைகளும் அதுக்கு பெரிய வரலாறுமே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம தெரிந்த ஃபெமிலியரான மாவட்டமான மதுரை.
ஓகே, மதுரை மாவட்டத்துடைய பெயர், அது அந்த பெயர் எப்படி வந்தது, அந்த பெயர் எப்படி மருவி என்னவா மாறினது, இது எல்லாமே நமக்கு ஸ்கூல் புக்ஸ்லேயே இருக்கு. ஓகேங்களா? ஸ்கூல் புக்ஸ்லேயே இருக்கு. ஸ்கூல் புக்ஸ் படிச்சாலே மதுரை மாவட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அப்ப எல்லா மாவட்டத்தை பத்தி ஸ்கூல் புக்ல இல்லை. அப்போ உங்க மாவட்டத்துக்கு ஏன் அந்த பெயர் வந்தது? இப்போ ஒரு மாவட்டம் இருக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ உங்க மாவட்டம் வந்து திருவாரூர்னு வச்சுக்கோங்க. இப்போ திருவாரூர் மாவட்டம் இருக்கிறீங்க. இதே மாதிரி தமிழ்நாட்டில் திரு என்ற அடைமொழி கொண்ட வேற என்ன மாவட்டம் தான் இருக்குது? இந்த மாதிரி கேள்வி அமையலாம். அப்போ ஏன் அந்த மாவட்டத்துக்கு தான் திரு திரு திருவண்ணாமலை, திருநெல்வேலி ஓகே இருக்குது. அப்போ அந்த திருங்கிற அடைமொழி ஏன் அந்த மாவட்டத்துக்கு தான் வருது? அப்போ உங்க மாவட்டம் என்ன பெயரா இருந்தாலும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்கள்ல என்ன பெயராக இருந்தாலும் அந்த மாவட்டத்துடைய பெயர் காரணம் தெளிவா படிச்சுக்கணும். ஓகேங்களா? பெயர் காரணம் அதான். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் மதுரை சொல்றேன். ஓகே, மதுரை வந்து நம்ம tamil புத்தகங்கள்லேயே எப்படி வந்து மருத மரம் அதிகமாக இருக்கிறனால சொல்லுவாங்க, அப்படின்னா மதலை, இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தைகள் தான் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு மருவி மருவி கடைசியா மதுரை இருக்குது. பெயர் காரணம் படிக்கும் போதுமே ஒரு சில மாவட்டத்தை பற்றி சங்க இலக்கியங்கள்ல ஓப்பனா குறிப்புகளே இருக்குது. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் திருந திரு திருநெல்வேலி மாவட்டத்தை பற்றி சேக்கிழார் பாடல் வரிகள் இருக்கு. ஓகேங்களா? திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தர் பாடல் வரிகள் இருக்குது. அப்போ இது எல்லாமே அந்த ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தை பற்றி சங்க இலக்கியங்கள் இருக்கக்கூடிய குறிப்புகள் பாடல் வரிகளோடு இருக்கும். ஓகேங்களா? பாடல் வரிகளோடு இருக்குது. மதுரை பத்தி இருக்குது, திருநெல்வேலி பத்தி இருக்குது, கொற்கை என்று அழைக்கப்படக்கூடிய தூத்துக்குடி நகரத்தை பற்றி இருக்குது. அப்போ இந்த மாதிரி முக்கியமான நகரங்களை பற்றிய வரலாற்று குறிப்புகள், அதாவது பாடல் சங்க இலக்கியம் தொடர்பான பாடல் வரிகளையும் பெயர் காரணங்கிற டாபிக்கோட படிச்சுக்கோங்க. சரிங்களா? பெயர் காரணத்துல பெயர் காரணம் ஏன் அந்த பெயர் வந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் சங்க இலக்கியங்கள்ல நான் எல்லா மாவட்டத்துக்கும் இது இருக்காதுப்பா, சங்க இலக்கியத்துல ஒரு சில மாவட்டத்துக்கு மட்டும்தான். இல்லைன்னா விட்டுரு, நீ உட்காந்து ஐயோ இதேன்னு சொல்லிட்டு இன்னொன்னு என்னமோ தேடிட்டு இருக்கா, டைம் வேஸ்ட் பண்ணாத. ரொம்ப ஃபெமிலியரா இருக்கக்கூடிய சங்க இலக்கிய குறிப்புகளை மட்டும் பார்த்துக்கோ. ஓகே, உங்க மாவட்டத்தை பற்றிய சங்க இலக்கிய குறிப்புகள், ஓகே, அதை பத்தி பார்த்து வச்சுக்கோங்க. மேபி உங்க மாவட்டத்திற்கு வேறு பழைய பெயர்கள் வேறு ஏதாவது இருந்ததா அதையும் நீங்க பார்த்து வச்சுக்கோங்க. பெயர் காரணம் அப்படின்னு சொல்லும்போது உங்க மாவட்டத்திற்கு ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வேற ஏதாவது ஒரு பெயர் இருந்தா அந்த பெயர் வந்து ஏன் இப்படி மாறினது, இந்த மாதிரி உங்க மாவட்டத்துடைய இந்த பெயரை வைத்து மட்டுமே நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதுதான் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன டாபிக், பெயர் காரணம். ஓகேங்களா? முதல் டாபிக் முடிஞ்சது. அடுத்து நபர்கள்னு வச்சிருக்கேன். ஓகேங்களா? நபர்கள் கண்டிப்பா ஒரு கொஸ்டின் உங்களுக்கு இன்டர்வியூ எத்தனை நிமிஷம், பத்து நிமிஷம் நடக்குதோ இருபது நிமிஷம் நடக்குதோ, அது ஒவ்வொரு கேண்டிடேச்சர் அங்கே பேனலோடைய மைண்ட் செட் பொறுத்து பத்து நிமிஷம், ஏன் ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷத்துக்கு கூட முடியலாம், இருபது நிமிஷத்துக்கு மேல கூட இன்டர்வியூ போகலாம். அப்படி போகும்போது கண்டிப்பா இந்த டாபிக்ல இருந்து நபர்கள் அப்படிங்கிற தலைப்புல இருந்து கண்டிப்பா ஒரு கேள்வி இருக்கும். என்ன சார் நபர்கள் அப்படின்னா, ஒரு மாவட்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த மாவட்டத்திற்கு கூடிய அதிகாரிகள், ஓகேங்களா, உயர் நிர்வாக அதிகாரிகள், அவங்களை பற்றிய கேள்விகள். ஓகே, என்ன கேள்வி சொல்ற பாருங்க, நிர்வாக அதிகாரிகள். சார் என்ன சார் நிர்வாக அதிகாரிகள்? ரொம்ப ஃபெமிலியரா உங்க மாவட்டத்தோடைய ஐஏஎஸ், உங்க மாவட்டத்தோடைய கலெக்டர் யார், உங்க மாவட்டத்தோடைய எஸ்பி யார், ஓகே, உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அந்த மாவட்டத்துல மாநகராட்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா?
அப்போ அந்த மாநகராட்சியுடைய மேயர் யார்? அப்போ இந்த மாதிரி நிர்வாக அதிகாரிகள் பிளஸ் ஓகே இது கமா அடுத்ததாக அரசியல் சம்பந்தமான, அதாவது அரசியல் தலைவர்கள் சொல்லாம மக்கள் பிரதிநிதிகள் இருப்பாங்க. ஒரு மாவட்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சராசரியா மூணு அல்லது நாலு எம்எல்ஏ தொகுதி இருக்கும் கம்பல்சரி. ஒரு மாவட்டத்துல ஒரு மூணு அல்லது நாலு எம்எல்ஏ தொகுதி இருக்கும். அப்போ அந்த உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எத்தனை தொகுதி இருக்குது, அந்த தொகுதிக்கான எம்எல்ஏக்களுடைய பெயரை படிச்சுக்கோங்க. சரிங்களா? எம்எல்ஏக்களுடைய பெயர் முக்கியமா படிச்சுக்கணும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வேலூர் மாவட்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அணைக்கட்டு ஒரு தொகுதி, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காட்பாடி ஒரு தொகுதி. ஓகே, இந்த மாதிரி ஒரு மாவட்டத்தில் எத்தனை தொகுதியாக பிரிச்சுக்காங்களோ அத்தனை தொகுதிக்கும் எம்எல்ஏ, அதான் மக்கள் பிரதிநிதி. அதே மாதிரி மேக்சிமம் ஒரு மாவட்டத்துக்கு கம்பல்சரி ஒரு எம்பி இருப்பாங்க. ஓகேங்களா? கண்டிப்பா ஆவரேஜா ஒரு சில மாவட்டத்தை மட்டும் ரெண்டு மாவட்டம் சேர்த்து ஒரே எம்பி இருப்பாங்க. ஆனா உங்களுடைய ஜோன் எங்க கவர் ஆகுதோ அதோடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பியோடைய பெயரையும் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ரைட்டா, புரியுதா? அப்போ உங்க மாவட்டத்துடைய மக்கள் பிரதிநிதின்னு சொல்றேன், அதுல வார்த்தை எல்லாம் முடிஞ்சது. மக்கள் பிரதிநிதிகள்னா எம்எல்ஏ, எம்பி, மேயர். மேயர் பதவி ரொம்ப பெரியானது, அதனால மேயர் அந்த மாதிரி. ஓகே, உட்கார்ந்து கவுன்சிலர் அதெல்லாம் பார்க்க வேணாம், மேயர் பதவி. இந்த மாதிரி ரொம்ப ஃபெமிலியரான மக்கள் பிரதிநிதிகளுடைய பெயரை வந்து ரொம்ப தெரிஞ்சு வச்சுக்கோ. சரி, கம்பல்சரி தெரிஞ்சுக்கணும். எம்பி தான், ஒரு சில எம்பிக்கள் தான் வந்து ரொம்ப ஃபெமிலியரான நபர்களாக இருந்தாங்க அப்படின்னா, எனக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் மதுரை தான், மதுரை மாவட்டத்து மதுரையோட எம்பி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ஒரு நபர். ஓகேங்களா? சு வெங்கடேசன். ஓகே, நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. ஓகே, நிறைய வந்து சமூக வலைத்தளத்தில் நிறைய விஷயத்தை பற்றி பேசுவார், கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்திருக்கிறவர். அப்போ அவரை பத்தி ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ அவரை பத்தி டேட்டாஸ். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் சு வெங்கடேசன் உங்க மாவட்டத்தோட எம்பியா இருந்தா அவர் எழுதின புக்கு என்ன, ஃபேமஸான என்ன புத்தகம் எழுதியிருக்காரு. ஓகே, அப்போ இந்த மாதிரி உங்க மாவட்டத்தோட எம்பி, அதாவது மக்கள் பிரதிநிதியை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஓகே, கமா நபர்கள் முடியல பாருங்க, நிர்வாக அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதி. அதை தாண்டி உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரபலங்கள், முக்கிய பிரபலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? முக்கிய பிரபலங்கள் என்ன சார்? முக்கிய பிரபலங்கள்னா யார் சார்? நடிகர் நடிகைகளுடைய இது காமிக்கணுமா? அப்படி கிடையாது. பார்க்கணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. முக்கிய பிரபலங்கள்னா யாரெல்லாம் எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சென்ட்ரல் மினிஸ்டர் இருக்காங்க, பினான்ஸ் மினிஸ்டரா வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் இருக்காங்க, இன்னொரு மினிஸ்டராக எல் முருகன் அவர்கள் இருக்காங்க. அப்போ இவங்க தான் இங்க இருந்து தமிழ்நாட்டில இருந்து சென்ட்ரல் மினிஸ்டர் இடம் பிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில மாநிலங்களுடைய ஆளுநராக இருக்காங்க. ஓகே, இல கணேசன் இருந்திருக்காரு. அப்புறம் வந்து ரீசெண்டாக கூட கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஒரு நபர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஜார்க்கண்ட் மாநிலம் நினைக்கிறேன், அந்த பகுதியுடைய ஆளுநராக நியமிச்சிருக்காங்க. அப்போ உங்க மாவட்டத்தை சேர்ந்த ரொம்ப முக்கியமான பிரபலங்கள், ஓகே, அது யாரா இருக்கா, இறந்து போனவங்க கூட இருக்கலாம். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ராமேஸ்வரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏபிஜே அப்துல் கலாம் ரொம்ப ஃபேமஸான நபர்களா அந்த மாவட்டத்துல. அப்போ அந்த மாவட்டத்தை சேர்ந்த மிக முக்கிய பிரபலங்களை பற்றிய டீட்டெயிலும் படிச்சுக்கணும். ஓகேங்களா? அதான் நம்ம நம்மளுடைய கெரியர் சம்பந்தமான விஷயங்கள், அதை விட்டுட்டு ஆக்டர் அதெல்லாம் பார்க்காதீங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ரொம்ப ஃபேமஸான பொலிட்டிக்கல் அல்லாம வேற நபர்களை பத்தி பார்த்து வச்சுக்கோங்க, அதுதான் முக்கிய பிரபலங்கள். இது எல்லாமே உங்க மாவட்டத்தில் உங்க ஊர்ல இருக்கக்கூடிய நபர்களை பத்தி கேள்வி அமையலாம். ஓகேங்களா? அது பொதுவா கண்டிப்பா கேள்வி அமையும் இந்த மாதிரி கேள்வி. Okay right. அப்போ ரெண்டாவது டாபிக் நபர்களை பத்தி. அப்போ எப்படிதான் தேடணும் பாருங்க, தனித்தனியா நீங்க உட்கார்ந்து தேடணும், பேருக்கெல்லாம் எழுதி வைக்கணும். எஸ்பி பேர் தான் மறக்கும், பதற்றத்துல மறக்கும், டக்குன்னு கேட்கும்போது சொல்லிட்டு நம்ம உட்காந்து படிச்சிருக்கோம், ஈஸியா இருக்கும் மாவட்டத்து எஸ்பியோட பேரு. ஆனா அந்த இடத்துல நமக்கு ஆயிரத்தி டென்ஷன் இருக்கும், அடுத்து என்ன கேள்வி யார் கேட்க போறா, எப்படி கேட்க போறான்னு சொல்லிட்டு அவ்வளவு நர்வஸ் இருக்கும். அந்த டைம்ல நம்ம எப்படி ஸ்பார்க்கா சொல்லணும், அதுதான் உங்களுக்கு வந்து சேலஞ்ச். ஓகே, அதனால அதை நல்லா கேர்ஃபுல்லா படிச்சுக்கோங்க, ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது டாபிக் போட்டிருக்கேன். என்ன சார் இடங்கள்? உங்க மாவட்டமே ஒரு இடம் தானே? எஸ், உங்க மாவட்டம் ஒரு இடம் தான். அதை தாண்டி உங்க மாவட்டத்துல ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில்கள். ஓகே, ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில்கள். கோவில்கள் அதாவது ரிச்சுவல் பிளே, அதாவது ரிலீஜியஸ் பிளேசஸ் அப்படின்னு கேட்டா ஜஸ்ட் ஹிந்து டெம்பிளை மட்டும் பேசாதீங்க, சரிங்களா? மாவட்டத்திலே இப்ப நாகப்பட்டினம் மாவட்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வேளாங்கண்ணி சர்ச்சு தான் ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அப்ப அதை பத்தி பேசணும். ஓகே, வெறும் நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய கோவிலை பற்றி மட்டும் பேசக்கூடாது, ஹிந்து கோவிலை மட்டும். அப்போ எல்லா ரிலீஜன் டச் பண்ற மாதிரி ஃபேமஸ் இருக்கக்கூடிய பிளேஸ் பார்க்கணும். அப்போ உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப பிரபலமான கோவில்களை பத்தி பேசணும். அடுத்து அப்ப அந்த கோவிலை வந்து யாருடைய காலத்துல, சோழர் காலத்துல கட்டப்பட்டதா, நாயக்கர் காலத்துல கட்டப்பட்டதா, பாண்டியர் காலத்துல கட்டப்பட்டதா, ஓகே, அது கோபுரங்கள் எப்போ கட்டப்பட்டது, இந்த மாதிரி நுணுக்கமான தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்து பாருங்க, கோவில்களுக்கு அடுத்து உங்க மாவட்டத்திலே எங்கேயாவது புதிதாகவோ அப்படி இல்லைன்னா பழசுலையோ பிரபலமான கல்வெட்டுகளோ அப்படி இல்லைன்னா அகழ்வாராய்ச்சி தலங்களோ இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ திருப்பத்தூர் மாவட்டத்துல பையம்பள்ளி பிளேஸ், ஓகே, தூத்துக்குடி மாவட்டத்துல ஆதிச்சநல்லூர் பிளேஸ், இதெல்லாம் ரொம்ப நம்மளுடைய சிவகங்கை மாவட்டத்துல வந்து கீழடி பிளேஸ், இதெல்லாம் அகழ்வாராய்ச்சிக்கு ஃபேமஸ் ஆனதா. அதே மாதிரி அங்கங்க என்ன கிடைக்கும் அப்படின்னா, போன வாரம் கூட ஒரு நியூஸ் என்ன கிடைச்சதுன்னா, ஒரு கல்வெட்டு, தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான இடங்கள்ல கல்வெட்டு கிடைச்சது. இப்போ திருநெல்வேலி மாவட்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மானூர் கல்வெட்டு படிச்சிருக்கோமா? அப்போ இதெல்லாம் வந்து உங்க மாவட்டத்தில் கண்டெடுக்கப்பட்ட இடங்கள்ல முக்கியமான கோவில்கள், அடுத்து கல்வெட்டுகள், அடுத்து அகழ்வாராய்ச்சி தலங்கள், என்னென்ன பகுதிகளில் அகழ்வாராய்ச்சி பண்றாங்க, ரீசெண்டா என்ன என்ன என்னதான் அதில் கண்டுபிடிச்சிருக்காங்க, ஏதாவது பெரிய அளவுக்கு மியூசியம் ஏதாவது கட்டுறாங்களா, இந்த மாதிரி விஷயங்கள் தான் இடங்கள் சம்பந்தமா படிச்சுக்கோங்க. இடங்கள் சம்பந்தம் சொல்ல போனா அதுக்கப்புறம் அருவி பார்த்து வச்சுக்கோங்க, உங்க மாவட்டத்துல என்ன என்ன பிளேஸ்ல அருவிகள் எத்தனை இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டேம், அணைகள், இதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும், அணைகள். அப்புறம் உங்க மாவட்டத்தில் ஃபேமஸா இருக்கக்கூடிய டூரிஸ்ட் பிளேஸ் ரொம்ப புகழ்பெற்றதா இருக்கு. வேலூர் மாவட்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னா for example golden temple, okay, எங்கெங்கயோ நார்த் இந்தியாவில இருந்து எங்கெங்கேயோ இருந்து வராங்க. அப்போ அது ரொம்ப பிரசித்தி பெற்றதா இருக்கு. அப்போ அதை பத்தி நம்ம நல்ல டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும். ஓகே, அப்போ இது எல்லாமே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இதை தாண்டி வேற என்ன இருந்தா கூட உங்க மாவட்டத்தில் ஸ்பெசிஃபிக்கா சிறப்பம்சமா இருந்தா அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். அருவிகள், டேம்ஸ், அகழ்வாராய்ச்சி கல்வெட்டு, கோவில்கள். ஓகே, இடங்களை பத்தி பார்த்து முடிச்சோமா? அடுத்து சிறப்பு அப்படின்னு போட்டிருக்கு. என்ன சார் சிறப்பு அப்படின்னு மட்டும் போட்டிருக்கீங்க அப்படின்னா, ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் கண்டிப்பா ஏதாவது ஒரு பெரிய சிறப்பு அம்சம் இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு மாவட்டத்துல இப்போ வேலூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிகமா வெயில் அடிக்கும்னு சொல்லுவாங்க. திருநெல்வேலி எடுத்துக்கிட்டீங்கன்னா அல்வா ஃபேமஸ் சொல்றாங்க. மதுரை எடுத்துக்கிட்டீங்கன்னா மல்லி ஃபேமஸ் சொல்றாங்க, ஜிகிர்தண்டா ஃபேமஸ் சொல்றாங்க. இந்த மாதிரி ஃபேமஸான ப்ராடக்ட்ஸ். அதை தாண்டி அந்த ஊர்ல பேசப்படக்கூடிய நிறைய விஷயம் இருக்கும். திண்டுக்கல் அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா அது நம்ம என்ன படிச்சிருப்போம்னா ஸ்கூல் நம்ம எக்ஸாமுக்கு படிக்கும் போது திண்டுக்கல் தான் வந்து ஹாலாந்து, தமிழ்நாட்டின் ஹாலாந்துன்னு படிச்சிருப்போம். ஏன் படிச்சிருக்கோம்? ஏன்னா அங்க பூக்களுடைய உற்பத்தி அதிகமா இருக்கு, அதாவது தமிழ்நாட்டுடைய ஹாலாந்து அப்படி நம்ம படிக்கிறோமா. அப்போ இதுதான் திண்டுக்கல் மாவட்டத்துடைய சிறப்பு அம்சம். திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டன்சத்திரம் சந்தை இருக்குது, ரொம்ப ஃபேமஸானது, பிரபலமானது. அப்போ இதே மாதிரி உங்க மாவட்டத்துடைய சிறப்பான விஷயங்களையும் நீங்க தெரிஞ்சுக்கணும், கம்பல்சரி தெரிஞ்சுக்கணும். அது பெயராக இருக்கலாம், ஓகே, ஏதாவது சிறப்பு அந்தஸ்தாக இருக்கலாம், இந்த மாதிரி படிச்சுக்கணும். இது அல்லாம சொல்ல தேடக்கூடிய அளவுக்கு அப்படின்னா ஜிஐ டேக் ப்ராடக்ட்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோ கம்பல்சரி, ஓகேங்களா? ஏன்னா தமிழ்நாடு வந்து இந்தியா லெவலில் பார்க்கும்போது முதல் ரெண்டு, இந்த ரெண்டு இடங்கள்ல அதிகமாக மாறி மாறி வரும். நம்மளாம் கர்நாடகாவை தான் போட்டி இருக்கும். இந்த புவிசார் குறியீடுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒவ்வொரு பிளேஸ்ல சிறப்பான விஷயத்துக்கு பத்தமடை பாய் கொடுத்துருக்காங்க. இப்போ கூட நிறைய ஊட்டி வர்க்கி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேலூருடைய முழு கத்திரிக்காய், ராமநாதபுரத்துடைய குண்டு மிளகா, இதுக்கெல்லாம் கொடுத்தாங்கல்ல. அப்போ உங்க மாவட்டத்துல என்ன புவிசார் குறியீடு பொருட்கள் என்ன கொடுத்திருந்தாங்க, அது இதெல்லாம் இதெல்லாம் சிறப்பு அம்சம் தான். இதெல்லாம் நீ பாத்துக்கணும். உங்க மாவட்டத்தை பிரிச்சிருப்பாங்கல்ல, இப்ப நிறைய மாவட்டம் பிரிச்சாங்க, திருநெல்வேலி பிரிச்சாங்க, வேலூர் பிரிச்சாங்க, மயிலாடுதுறை பிரிச்சிருந்தாங்க. இப்ப எந்த மாவட்டம் பிரிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா பிரிக்கப்பட்டு ஏன் பிரிக்கப்பட்டது? ஓகே, உங்க மாவட்டம் மேபி பெரிய மாவட்டமா இருந்தா அதை பிரிக்கலாமா? இதெல்லாம் பேச பேசணும், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, திருவண்ணாமலை மாவட்டம் ரொம்ப பெருசா இருக்கு, பிரிக்கலாம்னு சொல்றாங்க. அப்போ திருவண்ணாமலை மாவட்டமா இருந்தா பீப்புள் இதெல்லாம் பாருங்க, சரிங்களா? அப்போ சிறப்பு அப்படின்னு சொல்லும் போது உங்க மாவட்டத்துக்கு சிறப்பான பெயர்கள், சிறப்பான இடங்கள், மாவட்டத்துல எது ரொம்ப ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்கு, ஜிஐ டேக் ப்ராடக்ட்ஸ், இதெல்லாம் சிறப்புல பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து இது ரொம்ப காமனா பேசக்கூடியதுதான், ஓகேங்களா? எப்பவுமே எல்லா விஷயத்தையும் நம்ம எப்படி அணுகணும்னா ஹிஸ்டோரிக்கலா, பொலிட்டிக்கலா, ஜாகிரபிக்கலா, எக்கனாமிக்கலா அணுகணும். எந்த விஷயமா இருந்தாலும் மெயின்ஸ்ல படிச்சிருப்போம். அதே மாதிரி இங்க இன்டர்வியூல உங்க டிஸ்ட்ரிக்டை பத்தி ஜாகிரபிக்கலா படிச்சுக்கோங்க, எக்கனாமிக்கலாவும் படிச்சுக்கோங்க. ஜாகிரபிக்கலா எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் சொன்ன மாதிரி எங்கெல்லாம் டேம் இருக்கு, எங்கெல்லாம் அருவி இருக்குது, உங்க மாவட்டத்துல என்ன என்ன மண் அதிகமா இருக்கு, ஓகேங்களா? ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மண் வந்து வேறுபடும். ஓகே, ஒரு சில மாவட்டத்துல செம்மண் அதிகமா இருக்கும். ஓகே, இங்க தமிழ்நாட்டுல ஒரு மாவட்டத்துல தான் தேரிக்காடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. தேரிக்காடுகள் புக்குலேயே நம்ம படிச்சிருக்கோம், தேரிக்காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க, பாலைவனமா இருக்கும். ஓகேவா, படம் ஷூட்டிங் நடந்திருக்கு. அப்போ எந்த மாவட்டம், இதெல்லாமே நீ ஜாகிரபிக்கலா தெரிஞ்சுக்கணும். ஓகே, எந்த மாவட்டத்தில் அதிகமாக உங்க மாவட்டத்தில் ஏதாவது மழைப்பொழிவு அதிகமா பெய்யுற மாதிரி இருக்குது, ஓகேங்களா? சின்ன கல்லாறு இந்த மாதிரி பிளேஸ் எல்லாம் உங்க மாவட்டத்தில் வந்துன்னா அப்போ அந்த மாவட்டத்தில் எனக்கு அதிகமாக மழைப்பொழிவு ஏற்படுகிறதுனா அதை பத்தி நீங்க படிச்சு, இதுதான் ஜாகிரபிக்கலா உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய. இப்போ நீலகிரி எடுத்துட்டீங்கன்னா அதிகமாக மழை பெஞ்சு இந்த மண் சரிவு, மலை சரிவு தான் அதிகமாக ஏற்படுது. அப்போ அது அதை பத்தி நீங்க படிச்சுக்கணும். அதை தடுக்க என்ன நடவடிக்கை எடுக்கலாம், ஓகே, ஏன் அங்க அதிகமான அதிக மண் சரிவு ஏற்படுகிறது, அதை தடுப்பதற்கு கவர்மெண்ட் என்ன மெஷர்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க, அது போதுமா பத்துதா, இதெல்லாம் ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி எல்லாத்த பத்தி நீ ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி தான் அனலைஸ் பண்ணி வச்சிருக்கணும். சரியா? ஜாகிரபிக்கல். அடுத்து எக்கனாமிக்கல். எக்கனாமிக்கல் எடுத்துட்டேன்னா உங்க மாவட்டத்தோடைய மெயின் வேலை வாய்ப்பு என்னப்பா? உங்க மாவட்டத்தோடைய முதன்மையான வேலை வாய்ப்பு என்ன? ஓகே, எல்லாரும் அக்ரிகல்ச்சர் பேஸ் தான் பண்றாங்க. ஓகே, இப்போ எல்லாருமே வந்து எங்க மாவட்டத்தில் அதிகமான லிட்ரஸி ரேட், கன்னியாகுமரி இடத்துல அதிகமாக படிச்சிருக்காங்கிறதுனால லிட்ரஸி ரேட் அதிகமாக இருக்கிறதுனால எல்லாரும் நல்ல இன்ஜினியரிங் டாக்டர்ஸ் எல்லாம் படிச்சாங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைக்காம இருக்காங்க. அப்போ படிச்சிருக்காங்க ஆனா வேலை வாய்ப்பு இல்லை. ஓகேவா? அதே மாதிரி எல்லாரும் படிக்காதனால அக்ரிகல்ச்சர் போறாங்க. எல்லாம் எங்க மாவட்டத்துக்கு எல்லாருமே வெளிநா வெளியூர் போய் வேலை பார்க்காம்பா. ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் எல்லாரும் சென்னை போயிடுறான், இல்லைன்னா வெளிநாட்டுக்கு போயிடுறான். இந்த மாதிரி ஏன்னா உள்ளூர் வேலை வாய்ப்பு இல்லாத வெளியூர் வெளிநாட்டுக்கு போய் வேலை வாய்ப்பு போயிடுறான். அப்போ உங்க மாவட்டத்துடைய எக்கனாமிக்கலான வேலை வாய்ப்பை பத்தி படிச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்க மாவட்டத்துடைய பொருட்கள் ஏதாவது உற்பத்தியில ரொம்ப அதிகமா இருந்ததுன்னா அதை குறித்து எக்கனாமிக்கலா பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்க மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்கனாமிக்கலா, அதாவது வந்து இப்போ போர்ட் இருக்குது, தூத்துக்குடியில போர்ட் இருக்குது. ஓகே, சின்ன துறைமுகங்கள் ஏதாவது இருக்குது. அப்புறம் டிரான்ஸ்போர்டேஷனுக்கு வந்து என்ன சொல்றது, டொமஸ்டிக் ஏர்போர்ட் ஏதாவது புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்களா, இந்த மாதிரி தகவல்கள் எல்லாத்தையும் நீங்க சேகரிச்சணும் எக்கனாமிக்கலா. ஓகே, புரியுதா? அப்போ பாருங்க, மொத்தமா ஒரு சிக்ஸ் டைமென்ஷன் இது எல்லாத்தையும் நீ கவர் பண்ணிட்டாலே உன் மாவட்டம் முடிஞ்சது. ஓகே, உன் மாவட்டத்தை பத்தின ஒரு ஃபுல் அனலைசிஸ் அனலிட்டிக் உன்னுடைய மைண்டில் ஏத்திட்ட அப்படின்றது அர்த்தம். ஓகேங்களா? ரைட்டா? அப்போ ஒரு மாவட்டத்துடைய தகவல்களை எப்படி சேகரிக்கணும், இப்போ கேள்வி எப்படி அமையும், இதுதான். அப்போ நான் டக்கு டக்குன்னு ஒரு அஞ்சாறு கேள்வி கேட்கிறேன். ஓகேங்களா? நீங்க எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க, வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் கமெண்ட் பண்ணுங்க. உங்க மாவட்டம், இந்த இந்த மாவட்டம் நான் சொல்றேன், வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் எந்தெந்த மாவட்டம் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, அந்த மாவட்ட நபருக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்க மாவட்டத்துடைய கலெக்டர் யார் கமெண்ட் பண்ணுங்க. உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற ஒரு கோவில் தலம் அதை யார் கட்டியது, அதாவது மன்னர் பேர் வேணா, எந்த ராஜ்யத்தில் அதை கெட்டப்பட்டது அதை கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, புகழ்பெற்ற எந்த மாவட்டமா இருந்தாலும் புகழ்பெற்ற கோவில் இருந்ததுன்னா அது யார் தலைமை, எந்த ராஜ்யத்தில் கட்டப்பட்டது. அது மாதிரி உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புவிசார் குறியீடு பொருள் அது எந்த பிளேஸ். ஓகேவா? புவிசார் குறியீடு பொருள் உங்க மாவட்டமா இருந்தா மாவட்டத்தோட பேரு, அப்படின்னா பர்டிகுலர் ஏதாவது பிளேஸ் இருந்ததுன்னா அந்த என்ன பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸை மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா ரைட், உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மண், உங்க மாவட்டத்துல என்ன மண்கள் மண் வந்து அதிகமாக இருக்குது. ஓகே, என்ன மண் வந்து அதிகமா இருக்குது அதை கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க மாவட்டத்துடைய பெயர் காரணம். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் அதான் சொன்னேன், இந்த மாதிரி எக்ஸாம்பிளோட ஏதாவது காரணம் இருந்தா அதை மென்ஷன் பண்ணுங்க. சரி, ஒரு ஐந்து கேள்விக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதை ஆன்சர் பண்ணுங்க. தெரியல அப்படின்னா நான் தெரிஞ்சுக்கிறேன், நீங்க தெரிஞ்சுக்குவீங்க கண்டிப்பா. நீங்க மத்த நிறைய பண்ணுங்க, கூகுள் எவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்குது, கூகுள் பாருங்க, கவர்மெண்ட் வெப்சைட்டே இருக்குது ஒவ்வொரு மாவட்டத்தை பத்தி, அதெல்லாம் தேடி பாருங்க. உங்க மாவட்டத்துக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே நமக்கு தெரியும். இதே மாதிரி நம்ம அடுத்த இன்டர்வியூக்கு என்ன டாபிக்ல தயாராகணும், உங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படிங்கிறது வந்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அது குறித்து நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பேசலாம். ஓகேங்களா? Thank you.